ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸை நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து ப்ளவுஸில் இருக்கிற ஒரு ஒரு பார்ட்டையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம ஈஸியாக கட் பண்ண முடியும். ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து ப்ளவுஸ் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து ப்ளவுஸில் இருக்கிற ஒரு ஒரு பார்ட்டையுமே நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் கட் பண்ணணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ப்ளவுஸை வந்து கட் பண்ண கற்றுப்பாங்க. நாளடைவில் பார்த்திங்கன்னா அந்த கட்டிங் மெத்தடே மறந்துடுவாங்க. அது காரணம் என்ன பார்த்திங்கன்னா, நம்ம ப்ளவுஸில் இருக்கிற ஒரு ஒரு பார்ட்டையுமே நல்லா புரிஞ்சிக்கணும். அப்போ தான் நமக்கு மறக்காது. ப்ளவுஸில் மொத்தம் பார்த்திங்கன்னா டென் பார்ட்ஸ் நேம் இருக்குது. இந்த டென் பார்ட்ஸ் நேமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ப்ளவுஸ் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து ப்ளவுஸோட டயக்ராம் வந்து ரஃபாக நான் ட்ரா பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பிக்னஸாக இருக்கிறீங்க, இப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண கற்றுக்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு டயக்ராம் வரைஞ்சிட்டு என்னென்ன பார்ட் சொல்லிவிட்டு எழுதி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து கட்டிங் மறக்கவே மறக்காது. நீங்கள் வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு நம்ம என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து வரும், என்னென்ன அளவு எடுத்துகிட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு டயக்ராம் வந்து நான் ரொம்ப சும்மா ரஃபாக நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு டயக்ராம். இது இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட பேக்கு. இப்போ இதில் வந்து நமக்கு என்னென்ன பார்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும், இல்லை என்னென்ன பார்ட்லாம் நம்ம வந்து அளவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம ஷோல்டர் எடுத்திருக்கேன். ஷோல்டர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அளவு ப்ளவுஸில் வந்து இங்கே இருக்குது இல்லையா ஷோல்டரு, இதை வந்து நம்ம அளவு எடுத்துக்கணும். எவ்வளோ இருக்குது சொல்லிவிட்டு நம்ம இதை அளவு எடுத்துக்கணும். இங்கே இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஷோல்டர் ஒன் ஒன் போட்டுக்கோ. நான் ஒன் போடுறேன் உங்களுக்கு தெரியறதுக்காக. இதோடைய அளவு பார்த்திங்கன்னா நமக்கு வேணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் ஷோல்டர் பாருங்கள், ஷோல்டரோட ஃபுல் லென்த்து நமக்கு வேணும். பாருங்கள், ஷோல்டரோட ஃபுல் லென்த்து நமக்கு வேணும். எங்கன்னா இந்த இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் நமக்கு வேணும். எதுக்காக இந்த ஷோல்டரோட ஃபுல் லென்த்து நமக்கு வேணும்னா, இங்கே பாருங்கள், நான் பண் மார்க் பண்ணுறேன், இது வரைக்கும் நமக்கு வேணுங்க. இது பார்த்திங்கன்னா டூ போடுறேன். எதுக்காக நமக்கு ஷோல்டரோட ஃபுல் லென்த்து நம்ம எடுக்கிறாங்க பார்த்திங்கன்னா, இப்போது இந்த இந்த ஷோல்டரோட லென்த்து வந்து நமக்கு தெரிஞ்சிடும். இப்போது சப்போஸ் ஒரு ரெண்டு இல்லை ரெண்டரை அப்படி இருக்குன்னா, இப்போ இந்த ஷோல்டர் இந்த ஷோல்டரோட அளவு ரெண்டாக இருந்துச்சுன்னா இங்கேயும் பார்த்திங்கன்னா ரெண்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம இந்த ஃபுல் ஷோல்டரோட அளவு நம்ம எடுக்கிறப்போ இங்கே ரெண்டு, இந்த ஷோல்டரோட ரெண்டு, ரெண்டு ரெண்டு பார்த்திங்கன்னா நாலு, நாலு போயிடுச்சுன்னா பேலன்ஸ் இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த நெக்கோட அகலம். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபுல் ஷோல்டரோட லென்த்தை நம்ம எடுக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கோட டெப்த்தை எடுக்கிறோம். ஃப்ரண்ட் நெக்கோட டெப்த்துன்னா பார்த்திங்கன்னா இந்த நெக்கோட நமக்கு நீளம் எவ்வளோ வேணும்னு நமக்கு தெரியணும். ஸோ இங்கே மேலே இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு நீளம் நமக்கு தெரியும், டெப்த்து தெரியும். ஸோ அது பார்த்திங்கன்னா த்ரீ ஃப்ரண்ட் நெக்கோட டெப்த்து அது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா செஸ்ட்டோட அரவுண்ட் நம்ம எடுக்கணும். செஸ்ட்டோட அரவுண்ட்னா என்னென்னா இந்த இந்த ஹார்ம் ஹோலும் இந்த ஹார்ம் ஹோலும் வந்து நம்ம எடுக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா செஸ்ட்டோட அரவுண்டு. இங்கே பார்த்திங்கன்னா இதுதான், இது வந்து ஃபோர் நம்ம போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வேஸ்ட் எடுக்கணும். வேஸ்ட்டோட அரவுண்ட்னா கீழே ஹிப்போட இது இருக்கு இல்லையா, இதுதான் வந்து வேஸ்ட்டோட அரவுண்டு. இது பார்த்திங்கன்னா ஃபைவ். இந்த இதுதாங்க நமக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டோட ப்ளவுஸ்க்கு பார்த்திங்கன்னா இது மட்டும் நமக்கு இருந்தால் போதும். ஈஸியாக வந்து நம்ம வந்து இது பண்ணிடலாம். என்னென்ன வேணும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஷோல்டர் அளவு எடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் ஷோல்டர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கோட டெப்த்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செஸ்ட்டோட அரவுண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டோட அரவுண்டு எடுக்கணும். இப்போ பேக் நெக்குக்கு நம்ம வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேக் நெக்கில் வந்து ஃபஸ்ட் நமக்கு என்ன வேணும் பார்த்திங்கன்னா பேக் நெக்கோட டெப்த்து வேணும். பேக் நெக்கோட டெப்த்துனா பேக் நெக்கில் நமக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணும் அதுதான் வந்து பேக் நெக்கோட டெப்த்து. ஸோ சிக்ஸ் போடுறேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட லென்த்து வேணும். ப்ளவுஸோட லென்த்துன்னா இங்கே மேலே ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் வேஸ்ட் இருக்கு இல்லையா, கீழே இந்த ஹிப்பு அது வரைக்கும் நம்ம வந்து மென் மெஷர் பண்ணணும். அதுதான் பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட லென்த். இது பார்த்திங்கன்னா செவன் போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவோட லென்த்து நமக்கு வேணும். இந்த ஸ்லீவ் இருக்கு இல்லையா, இதோட லென்த்துனா மேலே இந்த ஹார்ம் ஹோல்லேருந்து கீழே வரைக்கும் நம்ம எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஸ்லீவோட லென்த் நமக்கு கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா எயிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவோட அரவுண்ட் எடுக்கணும். ஸ்லீவோட அரவுண்ட் பார்த்திங்கன்னா கீழே இருக்கு இல்லையா, இதோட அகலம் நமக்கு தெரியணும். ஸோ இதுதான் வந்து அரவுண்டு. ஸ்லீவோட அரவுண்ட் பார்த்திங்கன்னா நயன் நமக்கு வேணும். ஸோ இது வந்து நயன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஹார்ம் ஹோல் வேணும். ஸோ ஹார்ம் ஹோல் இங்கே தான் நமக்கு ஹார்ம் ஹோல் தெரிஞ்சால் தான் கை வந்து நம்ம ட்ரா பண்ண முடியும். ஸோ ஹார்ம் ஹோல் நமக்கு தெரியணும். இது பார்த்திங்கன்னா டென்னு. அவ்வளோதாங்க. இந்த டென்னு வந்து நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா, இந்த டென் பார்ட்டையும் நமக்கு தெரிஞ்சுச்சுன்னா ஈஸியாக வந்து ஒரு ப்ளவுஸை நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாம். என்னென்னலாம் நமக்கு தெரியணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷோல்டர், அதுக்கப்புறம் ஷோல்டரோட ஃபுல் லென்த்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கோட டெப்த்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செஸ்ட்டோட அரவுண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டோட அரவுண்டு. நெக்ஸ்ட்டு பேக் நெக்கில் என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா ஹார்ம் ஹோலோட இங்கே இது வந்து ஹார்ம் ஹோலோட அரவுண்ட் நமக்கு வேணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக் நெக்கோட டெப்த்து நமக்கு வேணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட லென்த்து நமக்கு வேணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவோட லென்த்து வேணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லீவோட அரவுண்ட் வேணும். அவ்வளோதாங்க. இது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பார்ட் நேமெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக பார்த்திங்கன்னா ப்ளவுஸை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.